தோழர்களே வணக்கம். இனி தமிழில் பார்த்தீங்களா, இதுதான் இனிமே விஷயம். நம்ம அம்மா அப்பாவை, வயசான அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கிறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறது, என்ன பண்ணலாம், அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க நம்மக்கிட்ட அப்படின்றதான் நான் இனி வந்து சொல்ல போகிறேன். நான் அதில் வந்து எஜுகேஷன் என்னோடய கேட்டகரியில் இருக்கும். அதில் வந்து எல்லாமே வரும். முத மாதிரி ஷார்ட்ஸ் வந்து டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் ரெண்டு ஷார்ட்ஸ் வந்து போடுவேன். அதுவும் இந்த தாமஸ் ஷெல்பி அப்படின்றது அந்த இது மாத்திரம் போடுவேன், மோட்டிவேஷனான இது அது போடுவேன். மற்றபடி பெருசாக எதுவும் கண்டக்ட் வந்து போடுற மாதிரி இல்லை. வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷம் தாய், வயதான தாய், எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கவங்க அவங்க வீட்டில் ஒரு ஆண் மகனாக இருந்து அவங்கள பராமரிக்க எவ்வளோ தூரம் கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ தூரம் சிக்கல்களை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்களும் எல்லா குடும்பத்துலேயும் இது சம்மந்த சம்மந்தப்பட்டிருப்பீங்க. நம்மளோ உங்களோட உங்களோட துணைவி யாரோ, உங்களோட மகன் மகள்களோ எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, அதை எப்படி வந்து உங்களோட துணைவி யாருக்கும் உங்கள் அம்மாவுக்கும் யாருக்குமே பாதகம் இல்லாமல் கொண்டு போகிறீங்க அப்படின்றதான். எனக்கு யாரும் கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பிள்ளைங்க. ஆனால் மூணு பிள்ளைங்களில் நான் மாத்திரம்தான் எங்கள் அம்மா நான் தனியாக வீடு எடுத்து தனியாக பார்த்துக்கிறேன் நான். அதனால் எனக்கு வந்து அனுபவ கல்வி ஜாஸ்தி. இல்லை அடுத்த ஆள் வந்து சொல்கிறத விட நான் அம்மா ஒரு எழுபத்தஞ்சி வயசு அம்மா வந்து என்னென்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஒரு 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 மூமெண்ட் என்ன, அவங்களோட பார்வைகள் என்ன, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது தெரியும். எழுபத்தஞ்சி வயசு அம்மாவுக்கு வந்து எனக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து சரியாக நடக்க முடியாது, முட்டி தேய்மானங்கள் இருக்குது ஒன்று. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சென்னையில் ஒரு ஆர்ஃபனேஜில் வாலண்டியராக இருந்தேன். உங்களுக்கு சொல்கிறேன் ஏரியா என்னன்னு சொல்கிறேன். திருவொற்றியூரில், திருவொற்றியூர் பக்கத்தில், திருவொற்றியூர்லேருந்து போனோம்னா பெரியபாளையம் போகிற ரூட்டில் பாக்கம்ன்ற ஒரு வில்லேஜு. அங்கே வந்து பாக்கம்ன்ற வில்லேஜில் இறங்கி உள்ளே போனோம்னா கசுவான்ற ஒரு சின்ன குட்டி கிராமம், சேவாலயா இல்லம் அப்படின்றது ஒன்று. அதில் நான் வந்து வாலண்டியராக ஒரு ஒரு வருஷம் ஒர்க் பண்ணேன் நான். அதனால் வந்து எனக்கு யாரும் கிடையாது, நான் சிங்கிள் பர்சன். சிங்கிள் பர்சனாக இருந்து ஒரு தாய் வந்து எவ்வளோ தூரம் அடம் பிடிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை என்ன தேவை இல்லை அப்படின்றதான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கேட்டுக்கோங்க. ஓ நீங்கள் வந்து உங்களோட கமெண்டை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி தோழர்களே, வணக்கம்.